உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் மேல் நீதியின் சூரியனாகிய நான் உதிப்பேன், உங்களுக்கு ஆரோக்கியத்தை நான் வர பண்ணுவேன். என் செட்டைக்கு கீழே நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியம்தான். அவருடைய செட்டைக்கு கீழே வந்துருங்க. அவருடைய கரத்தை நீட்டி நிற்கிறார். செட்டை விரித்திருக்கிறது போல கரத்தை விரித்து நிற்கிறான். அவரிடத்துல வந்துருங்க, அவ்வளோதான். அவருடைய கரத்துக்குள்ளே ஆரோக்கியம் இருக்கிறது. இன்றைக்கு உங்களுக்கு பூரண சுகம் தரும். உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். என் பிள்ளைகளே, உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். இருள் சூழ்ந்து விட்டால், இரவு நேரம் வந்துவிட்டால் உலகமே அடங்கிவிடும். எல்லா மனுஷர்களும் தங்களுடைய வீட்டுக்குள்ளே போய் முடங்கிக் கொள்ள பார்க்கிறதை நம்ம பார்க்கிறோம். வெளியிலே அதிகமாய் நாம் சுற்றி திரிவது இல்லை. இருள் நெருங்க வர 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 நம்முடைய வீடுகளுக்கு நேராய் திரும்பி விடுவோம். வீட்டுக்குள்ளே பாதுகாப்பாக இருக்க விரும்புவோம். சிலர் ராத்திரி பகல வெளியே சுற்றுவாங்க, அது ஒரு சிலர். ஆனால் பொதுவாக இருள் வந்துட்டாலே ஒரு அமைதி சூழ்நிலை உண்டாகும், ஒரு பயப்படுகிற சூழ்நிலை உண்டாகும். அதே சமயத்தில் காலையில் சூரியன் உதித்து வந்த உடனே இருள் அப்படியே கொஞ்சமாக விலக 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 பாருங்கள், உலகமே பிஸி ஆயிரும். மக்கள் எல்லாம் வெளியே வருவாங்க, நடமாட ஆரம்பிப்பாங்க, பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிப்பாங்க, பெரியவங்க வேலைக்கு போக ஆரம்பிப்பாங்க. சூழ்நிலையே மாறிவிடும். அப்படியே பார்த்தீங்களா, அந்த வெளிச்சம் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருகிறது. சூரியன் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற இருளை வெளிச்சமாய் மாற்றுகிறது. யார் இந்த சூரியன்? இயேசு கிறிஸ்து தான் நீதியின் சூரியன். அவர்தான் அந்த உலகத்திற்கு வெளிச்சத்தை கொடுக்க வந்தவர். என்ன, இந்த உலகத்தில் வந்து தன்னை ஒரு வெளிச்சம் என்று சொன்ன ஒரே ஒருவர் இயேசு தான். மற்றவங்க அவரு இவர் இந்த மதம் அப்படி சொல்லலாம். ஆனால் இயேசு தான் சொன்னார், நான் உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிறேன், நான் பூமிக்கு ஒளியாக இருக்கிறேன்னு சொன்ன ஒரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். சாத்தான் முதலாவது நம்முடைய மனதில் வியாதியை கொண்டு வர்றான், ரெண்டாவது சரீரத்தில் வியாதியை கொண்டு வருகிறான், மூன்றாவது நம்முடைய ஆவியிலே வியாதியை கொண்டு வருகிறான். ஆண்டவர் இந்த வியாதியெல்லாம் மாற்றி நம்ம ஆரோக்கியமாக்கி மகிழ பண்ணுகிறவர். ஆவியில் அப்படி என்ன வியாதின்னு நினைக்கிறீங்களா? பயம், கலக்கம், டிப்ரெஷன், மன அழுத்தம், குழப்பம். இல்லை, எப்போ பயந்துக்கிட்டே இருக்கீங்களா? செத்து போயிடலாமா அப்படின்னு தோணுதா? அப்போது நம்முடைய ஆவியிலே ஒரு அமைதி, சமாதானம் அப்படி இருக்க விட மாட்டான் பிசாசு. எப்பவும் ஒரு கலக்கம். ஆண்டவர் சொல்கிறார், உங்களுடைய இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. அந்த பயம், கலக்கம் இதெல்லாம் கொண்டு வந்து நம்முடைய வாழ்க்கையை அவன் வேதனைப்படுத்த பார்க்கிறான். ஆனால் நீதியின் சூரியன் இயேசு உதித்து விட்டால் அந்த இருளெல்லாம் விலகி போய்விடும். ஸ்ரீலங்கா தேசத்தில் ஒரு வாலிப மகள் +2 படித்து கொண்டிருந்தாள். மோனிஷா என்பது நம்ம மகளுடைய பெயர். அவளுக்கு ஒரு வியாதி வந்தது.
திடீர்னு சரீரத்தில் ஒரு வலி உண்டானது, வாமிட்டிங், வாந்தி வந்து கொண்டே இருந்தார். சரீரம் பலவீனப்பட்டார். ஏன் இந்த மாதிரி இருக்குன்னு டாக்டர்கிட்ட அவருடைய தாயார் கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க பரிசோதித்து எல்லாத்தையும் ஸ்கேனில் எடுப்பாங்கள, பார்த்தா ஒரு சிறுநீரகம் கிட்னி முற்றிலும் செயலற்று போய்விடு, கெட்டு போனது, செயலற்று போனார். டாக்டர்ஸ் அதை கண்டுபிடிச்சாங்க. இந்த கெட்டு போன சிறுநீரகத்தை அப்புறப்படுத்திடணும், இல்லாட்டா அடுத்த கிட்னியும் பாதிச்சிடும், ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா கூட நாங்கள் ரொம்ப கேரண்டி சொல்ல முடியாது. சில பாதிப்புகள் உங்களுடைய மகளுடைய கிட்னி பகுதியில் இருக்குது, நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம், ஆனால் எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கலாம் சொல்லிட்டாங்க. இப்போ இந்த வாலிப மகளுக்குள்ளே ஒரு மரண பயம் வந்தது. ஏன்னா நம்ம டாக்டர்ஸ் உறுதியாக சொல்லலே சுகமாயிரும், நீ எதுவும் நடக்கலாம் என்று சொல்லிட்டான். மரண பயம் அப்படி உள்ளத்தை ஆட்கொண்டது. இந்த பயம் வந்துட்டா தூக்கம் வராது, சாப்பிட முடியாது, கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. அப்படி தானே நீங்களும் கஷ்டப்படுறீங்க. அந்த மகள் அப்படி தான் கஷ்டப்பட்டாள். இந்த தாயார் பார்த்தாங்க, பிள்ளை கஷ்டப்படுதே அப்படின்னு அவளுக்கு எழுதி வைத்த ஜாதகம். இவங்க கிறிஸ்தவம் கிடையாது, கிறிஸ்தவங்க கூட இந்த ஜாதகம் எழுதி வச்சு அந்த சாபத்தை தேடிக்கொள்கிறாங்க. இப்போது இவங்க ஜாதகம் எழுதி வச்சுருந்தாங்களா, அந்த தாயார் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு அந்த ஜாதகக்காரர்கிட்ட போனாங்க. இந்த ஜாதகத்தை நபரை குறித்து சொல்லுங்க ஐயான்னு சொல்லி. அவர் ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன சொன்னார்னா, இந்த ஜாதகத்துக்குரிய நபர் 20 வயசு தான் அவருடைய வாழ்க்கை, அப்புறம் அவருடைய வாழ்க்கையில் சாவு தான், மரணம் தான், அதுக்கு மேலே உயிரோடு இருக்க முடியாது. எப்படி அந்த தாய்க்கு அதிர்ச்சி. ஜாதகம் சொல்லுது 20 வயசுக்கு மேலே இந்த ஜாதகத்தை நபர் உயிரோடு இருக்க மாட்டாங்க. டாக்டர் சொல்கிறாங்க எனி டைம் எதுவும் நடக்கலாம், காப்பாற்ற முடியாது, மரணம் சம்பவிக்கலாம். இப்போ ஜாதகாரன் சொல்கிறாங்க 20 வயசுக்கு மேலே இந்த ஆள் உயிரோடு இருக்க மாட்டாங்க, இந்த மகள் மரணம்தான் என்பதாக சொல்லிட்டாங்க. இந்த தாய்க்கு ரொம்ப கஷ்டம். கஷ்டத்தோட ரொம்ப பக்தியாக தெய்வ வணக்கம்லாம் செய்வாங்கல்ல. அங்கே போனால் குறி சொல்லுகிற ஒரு தாயார், குறி சொல்லுவாங்கல்ல, அது குறி சொல்லுகிற ஆவி, அந்த ஆவி அவங்களுக்குள்ள வரும்போது அது பேசும். கடவுள் பேசுகிற கடவுள் குறி சொல்ல மாட்டார். கடவுள் வெளிப்பாடு கொடுப்பார், தீர்க்க தரிசனமாக பேசுவார். குறி சொல்லுவது அது ஒரு ஆவி, அது ஒரு பிசாசின் ஆவி. அப்போ அந்த குறி சொல்கிற அம்மா சொல்கிறாங்க, உன் வீட்டில் ஒரு சாவு விழ போகிறதுன்னு. இவங்க அதிர்ந்துட்டாங்க. இவங்களை பார்த்து சொல்கிறாங்க. அப்போ இவங்க போய் கேட்குறாங்க, என்னென்னா உங்கள் வீட்டுக்கு ஒரு மகள் இருக்காள், அவன் மூத்த மகள், அவள் சாக போகிற, 20 வயசுக்கு மேலே உயிரோடு இருக்க மாட்டா, அவளை தான் அவருடைய ஆயுசு நாட்கள். ஜாதகக்காரன் சொல்கிறான் 20 வயசுக்கு மேலே உயிரோடு இருக்க மாட்டா, சாவுதானே. குறி சொல்கிற அம்மா மூலமாக அந்த ஆவி சொல்லுது 20 வயசுக்குள்ளே இறந்துருவான்னு சொல்லி. டாக்டர் சொல்கிறாங்க இது நிரந்தரமாக சுகமாகாது, எதுவும் நடக்கலாம், மரணம் சம்பவிக்கலாம். நீ இப்போ இப்படி வாழ்வது உறுதியே இல்லை. இப்போ இந்த வாலிபள்ளியுடைய நிலைமை என்ன? +2 படிக்கிற பொண்ணு வாழ்க்கை வெறுத்து விட்டது, சமாதானம் இல்லை, எப்பொழுதும் ஒரு பயம், மரண பயம். அப்போது ஒரு குரல் துரத்தி கொண்டே இருந்ததாம். அவள் சொல்லுகிறாள், நீ இனி வாழ முடியாது, நீ சாக போகிறாய், சாக போகிறாய். குரல் கேட்டுக்கிட்டே இருக்குமா, அது துரத்திக்கிட்டே இருந்தது. எப்படி நிம்மதியாக இருக்க முடியும் பாருங்க. நீ சாக போகிற, நீ வாழ முடியாதுன்னு ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்தால் சாப்பிட முடியுமா, தூங்க முடியுமா, வாழ ரொம்ப போராட்டம். கடைசியில் அவள் யோசித்தாள், அம்மா ஆப்ரேஷன் பண்ணி பார்த்துருவோம் என்று சொல்லி கடன் வாங்கி எப்படியாவது என் பிள்ளையை காப்பாற்றின அவங்க முயற்சி பண்ணுறாங்க. இந்த மகள் யோசித்தாள், நான் செத்து போயிடுவேன் டாக்டர்ஸ்ன்னு சொல்கிறாங்க, ஜாதகக்காரன்னு சொல்கிறாங்க, குறி சொல்கிறவங்களும் சொல்கிறாங்க, எல்லாம் அவ்வளோதான். பிறகு எதுக்கு பணம்லாம் செலவு பண்ணி எனக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், தற்கொலை பண்ணி செத்துடலாம். இந்த மகளுக்குள்ள அந்த எண்ணம். சாத்தான் எப்படியெல்லாம் பாருங்கள் போராடுறான் இந்த உலகத்தில் ஒரு ஆத்மாவை கொல்லுவதற்கு. அந்த மகளுக்குள்ள அந்த போராட்டம் தீர்மானம் பண்ணிட்டா. ஜூன் மாதம் 8ஆம் தேதி ஒன்று ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போகிறேன், அப்போ டாக்டர்கிட்ட ஆப்ரேஷனுக்குன்னு தாய் சொல்லிட்டாங்க. இவ ஜூன் மாதம் 7ஆம் தேதி தற்கொலை பண்ணி செத்துடணும் முடிவு பண்ணிட்டா. 2018 நடந்தது. அந்த சமயத்தில் நாங்கள் இலங்கை தேசத்தின் ஆசீர்வாதத்துக்காக உபவாச ஜபம் ஒவ்வொரு தாலுக்காவில் செய்கிறோம். 9 தாலுக்கா இருக்கிற இலங்கையில் அங்கேருந்து அந்த தாலுக்காவுக்கு போயிருக்கிறோம். பதுளை என்கிற ஒரு இடம், ஒரு பெரிய ஹாலில் உபவாச ஜபம். ஜனங்கள் திரளாய் வந்து ஜெபிக்கிறாங்க. யாரோ சொன்னாங்க, இந்த கூட்டத்துக்கு போமா, இயேசு உனக்கு விடுதலை தருவார் அப்படின்னு சொல்லி வந்து தாயார் மகளை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அங்கே தேசத்துக்காக ஜெபிக்கிறோமா, இங்கே ஏதோ நாட்டுக்காக ஜெபிக்கிறாங்கம்மா, நமக்கு ஒன்றில் போயிடலான்னு தீர்மானிக்கும் பார்த்தா கூட்டம் சூழ்ந்து விட்டார். எழும்பி வெளியே போக முடியல. ஜெபம் அந்த தேசத்துக்கான ஜெபம் முடிந்தது. அப்போ ஆவியானவர் சொல்லுகிறார், இந்த கூட்டத்துக்கு நடுவில் தற்கொலை எண்ணத்தோட தற்கொலை பண்ணி மறிக்கிறதுக்கு தீர்மானம் பண்ண ஒரு வாலிபல் இருக்கிற நீ வா, இயேசு விடுதலை கொடுப்பார். நீ இவளை குறித்து ஆண்டவர் சொன்னோன்னு இவளுக்கு ஆச்சரியம். என்ன கிறிஸ்தவ கூட்டமே வந்ததில்லை, இதான் முதல் முறை. அவள் கூட்டத்தை விலக்கி கொண்டு முன்னால் வந்து விட்டாள். அவளுக்காக ஜெபம் பண்ணின போது இயேசுடைய வெளிச்சம் அவள் மேலே வந்தது. நீதியின் சூரியன் உதித்தார். அவ்வளோதான். உடனே தற்கொலை எண்ணம் மாறினது, இருள் விலகினது, பெரிய சந்தோஷ நம்பிக்கை, மரண பயம் போனது. வீட்டுக்கு வந்தாள். மரண பயம் போய்விட்டது, அந்த பயம் போய்விட்டது, கலக்கம் போய்விட்டது, தற்கொலை எண்ணம் போய்விட்டது. பெரிய மாற்றம். டாக்டர் இடத்துல போய் செக் பண்ண தாயார் கூப்பிட்டு போனாங்க. டாக்டர்களுக்கு பெரிய குழப்பம், என்னடா அது முன்னால் ஸ்கேன் ரிப்போர்ட், இப்போ ஸ்கேன் ரிப்போர்ட் பார்த்தா இங்கே சிறுநீரகம் பழுதாக்கி முற்றிலும் பாதிக்கப்பட்டு, இங்கே ரெண்டும் பெர்ஃபெக்டாக இருக்குது, 100% பெர்ஃபெக்டாக இருக்குது. எப்படி நம்பவே முடியல. என்ன பண்ணீங்க, எப்படி இந்த கிட்னி சரியாச்சுது? மெடிக்கல் ரிப்போர்ட் சொல்லுது, ரெண்டு வச்சிருக்கிறோம் கையில். இயேசு நீதியின் சூரியன் இயேசு வந்தார். பழுதாய் போன சிறுநீரகத்தை செயல்பட வைத்தார், புதுசாக மாற்றிட்டாரு. மரணக்கட்டு மாறிட்டு பயம் போயிட்டு பெரிய மாற்றம். இன்றைக்கு அந்த மகள் ஊழியம் செய்கிறாள். இயேசு பற்றி எல்லாருக்கும் சொல்லுகிறாள், என் வாழ்க்கையில் இந்த வெளிச்சம் வந்தது, என் மரணக்கட்டு மாறினது.
டாக்டர் சொன்னாங்க இறந்துருவான்னு சொல்லி, ஜாதகம் சொன்னதை இறந்துருவான்னு சொல்லி, குறி சொல்லுகிற ஆவி சொன்னதை இறந்துருவான்னு. இயேசு சொன்னார், நான் உன்னை வாழ வைக்கிறேன். அதுதான் இயேசு. அதுக்கு தான் நீதியின் சூரியனாய் வந்தார். அதுக்கு தான் சிலுவையில தன்னை பலியாய் கொடுத்த உயிர்த்தெழுந்து இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். அந்த இயேசு சொல்லுகிறார், என் மகளே, உன் வாழ்க்கையில நீதியின் சூரியன் உதிக்கும். என் மகனே, உன் வாழ்க்கையில நீதியின் சூரியன் உதிக்கும். இருள் எல்லாம் மாறும், ஆரோக்கியம் உண்டாகும். உன் இருதயத்தில் இருக்கிற கவலைகள், சோர்வுகள், கலக்கங்கள் மாறும். சரீரத்தில் இருக்கிற வியாதிகள், வலிகள் எல்லாம் விலகும். உன்னுடைய ஆவியில் இருக்கிற கலக்கங்கள், பயங்கள், மரண போராட்டம் எல்லாம் மாறும். உனக்காகத்தான் நீதியின் சூரியனாய் நான் வந்தேன் என்று இயேசு உங்களுக்கு சொல்லுகிறார். இன்றைக்கு விசுவாசத்தோடு அவரை நோக்கி ஜெபிங்க, அற்புதத்தை காண்பீங்க. எபிரேயர் 2:14-15 சொல்லப்பட்டிருக்குதுல்ல, மரணத்திற்கு அதிகாரியாகிய பிசாசானவனை ஜெயித்து மரண பயத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கும்படி இயேசு தம்மையே சிலுவையில் ஒப்பு கொடுத்து மரித்து உயிர்த்தெழுந்தார். அந்த இயேசு உங்களை சந்தித்து கொண்டிருக்கிறார். இப்போ ஜெபிக்க போகிறோம். இருதயத்தில் கை வைங்க, கை வைங்க. இயேசுவே, எனக்கு இப்போ ஆரோக்கியம் வேணும். நீதியின் சூரியன் வாழ்க்கையில வரணும். என்னுடைய மனதில் இருக்கிற கவலைகள், சோர்வுகள், இந்த கலக்கங்கள், பயங்கள் எல்லாம் விலகணும். இந்த வியாதி என்னை விட்டு போகணும். ஒரு ஆரோக்கியம் எனக்கு உண்டாகணும். நீங்க வாக்கு கொடுத்திருக்கிறீங்க, ஆரோக்கியம் அந்த செட்டையின் கீழ் இருக்கிறது என்று. அந்த ஆரோக்கியம், அந்த சுகம் எனக்கு வேணும். என் சரீரத்தில் எலும்பு பாதிச்சிருக்கு, இருதயம் பாதிச்சிருக்கு, நரம்பு பாதிச்சிருக்குது, ஐயோ சிறுநீரகம் பாதிச்சிருக்கு. பாதிக்கப்பட்ட உறுப்பை புதிதாய் மாற்றுங்க, சுகம் கொடுங்க, ஆரோக்கியம் கொடுங்க. ஜெபிங்க, ஜெபிங்க. என் ஆவியில் ஒரு கலக்கம் இருக்கிறது, பயம் இருக்கிறது, தற்கொலை எண்ணம் இருக்கிறது, பிசாசு போராடுகிறார். அதெல்லாம் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். ஒரு ஆரோக்கியம் எனக்கு உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். தகப்பனை, இந்த மகள் மீது நீதியின் சூரியனாகிய நீர் உதிப்பீராக. இந்த மகனுக்குள்ளே நீதியின் சூரியனாகிய இயேசு உதிப்பீராக. அந்த இருள் எல்லாம் விலகட்டும். பாவ இருள், சாப இருள், வியாதியாகிய இருள், பயம் என்கிற இருள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. மரண போராட்டத்தை கொண்டு வருகிற ஆவிகள், தற்கொலை தோன்றுகிற பிசாசாகிய இருள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். சரீரத்திலே தலைமுதல் கால் வரை சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும். இப்பொழுதே சுகம் உண்டாவதாக. சகல நோய்களும் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். கேன்சர் வியாதிகள் மறையட்டும், ஆர்த்ரைட்டிஸ் மறையட்டும், எலும்புகளிலே சுகம் மறட்டும், மரண கட்டுகள் மாறட்டும், வலிகள் வேதனைகள் எல்லாம் விலகட்டும். நீதியின் சூரியனே, உம்முடைய வெளிச்சம் அவளுக்குள்ளே வரட்டும். எல்லா கவலைகள், சோர்வுகள், கலக்கங்கள் எல்லாம் விலகட்டும். பாவ சாப இருள் எல்லாம் விலகி நீங்கி போகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே சுகம், இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். நீதியின் சூரியனாகிய இயேசுவே, அவருடைய வாழ்க்கையில இன்று முதல் உம்முடைய வெளிச்சம் உதித்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் அந்த வெளிச்சம் அவருடைய வாழ்க்கையில காணப்படட்டும். வாழ்க்கையின் கடைசி பரியந்தமும் உம்முடைய வெளிச்சம் அவருடைய வாழ்க்கையில பிரகாசிக்கட்டும். எந்த இருளும் அவருடைய வாழ்க்கையை சூழ்ந்து கொள்ளாதபடி காத்துக்கொள்ளும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன், ஆமேன். இயேசுவாகிய வெளிச்சம் உங்கள் மேலே வந்து விட்டது. இன்று முதல் ஒரு மாற்றத்தை காண்பீங்க.
தினமும் அந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி ஸ்தோத்தரித்து நீங்கள் ஜெபிக்கணும். மறக்காதபடி நீதியின் சூரியன் உம்முடைய செட்டைன்கள் ஆரோக்கியம் இருக்கிறது, என் வாழ்க்கையில நீங்கள் இருக்கிறீங்க ஸ்தோத்திரம்னு சொல்லி தினமும் துதித்து கொண்டே இருங்க. அற்புதமான மாற்றத்தை காண்பீங்க. இப்பொழுதே நிறைய பேருடைய வாழ்க்கையில இருள் விலகிவிட்டது. ஆமென்.